thulam rasi அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நபர் வந்து வரப்போகிறாங்க. அவங்க யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
thulam rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிறதுக்குள்ளே புதியதாக ஒரு உறவு, ஒரு நட்பு கட்டாயம் வரப்போகுது. இதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. புதிய நபர் உங்கள் வாழ்க்கையில் வர்றது உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக அந்த நபர் யார், அவர் எதற்காக வராரு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு கண்டிப்பாக துலாம் ராசி அன்பர்களுக்கு தேவையான ஒன்று. காரணம் என்னென்னா, இந்த பன்னெண்டாம் இடத்துல கேது, விரயஸ்தானத்தில் கேது உறவுகளில் விரிசல் உருவாக்கி இருப்பாருங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு உறவுகள் அப்படிங்கிறது நொறுங்கி போயிருக்கும். ஏன்னா அலுவலக அன் அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, நட்பு அப்படிங்கிறது வித்தியாசமாக இருந்தாலுமே சரி, கணவன் மனைவி காதல், ஏன் உங்களுக்கு வயசு அறுபதாக இருந்தாலும் சரி, இருபதாக இருந்தாலுமே சரிங்க, நாற்பதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் நம்ம கூட தொடரலைன்னா நமக்கு வருத்தம் வரும். நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு பேசுகிறோம். நம்ம பேசும்போது நம்ம எப்படி ஒரு அன்பை கொடுக்குறோமோ அதே அன்பை அந்த உறவு நமக்கு திரும்ப கொடுக்கணும்னு நினைக்கிறோம். நம்மளால் பேசவே முடியலை நினைக்கும் பொழுது அந்த உறவுக்கிட்ட இருந்து மட்டும் நமக்கு அன்பு வரும்னு நினச்சி ஏமாறுறோம் பார்த்தீங்களா? அதுதான் பிரச்சனை. முதல் பிரச்சனை. நிறைய துலாம் ராசி அன்பர்கள் அன்பு கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்குறது ஒன்று, இந்த அன்பு இல்லைன்னா நம்ம நம்மளே இல்லைன்னு நினைக்கிறது ரெண்டு. மூணாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறதாங்க. இது எது உண்மையான அன்புன்னு நிறைய துலாம் ராசி அன்பர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள பாதி வயது முடிஞ்சிருது. சரி, அன்பு ஐம்பது வயசுக்கு மேலேயாவது கிடைக்குமா? துலாம் ராசி அன்பர்களுடைய மூன்றாம் வீடு குரு பகவானுடைய வீடு. முயற்சி செய்துக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர முன்னேற்றம் அடைந்ததாக ஒரு சரித்திரமே வந்து கிடையாது. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் பன்னெண்டு வருஷம் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பேர் நிறைய அவமானத்தையே சந்திக்கிறாங்கன்னு தெரியுமா? அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு போர்க்குதிரை வீரன் மாதிரி டெய்லியுமே வந்து காலையில் எந்திரிச்சு ஓடிடுவாங்க. ஆனால் அவங்க சந்திக்கிறது எல்லாமே வந்து அவமானம்தான். ஏதோ ஒரு நட்பு, ஏதோ ஒரு உறவு, அந்த நம்ம ஒரு ப மடி சாயிறதுக்கு ஒரு தோள் கிடைக்கிறது அப்படின்னு நினைப்பாங்க thulam ராசி அன்பர்கள். ஆனால் இன்னும் சொல்லப்போனால் thulam ராசி அன்பர்கள் ஒரு கூண்டில் வாழ்கிற கிளி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த thulam ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடியவங்க இவங்களுடைய பிரச்சனை என்னென்னு மனவியாதி தான் இருக்குது. அந்த கஷ்டத்தை போயிட்டு குரு அமர் அமர்ந்திருக்காரு. மன ரீதியான கஷ்டங்கள் ஏற்படுத்திட்டாரு. அது என்ன மாதிரியான கஷ்டங்கள்னு வெளியே யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கவே முடியாது. நிறைய thulam ராசி அன்பர்கள் ஒரு தவறான முடிவு எடுக்கிறாங்க, ஒரு தவறான பணம் செலவு பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களோட சொல்ல கேட்குறதுக்குமே ஆள் இல்லை. அவங்களுக்கு நீ இதை செய் அப்படின்னு அன்பாக பேசுகிறதுக்குமே ஆளும் கிடையாது. அன்புக்காக ஏங்குறாங்க thulam ராசி அன்பர்கள். நல்ல வேலை வந்து பணம் காசு ஒரு நல்ல காரில் உட்காந்துட்டு சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த சாப்பாடு இருந்தாலுமே கூட பிடித்த உணவு இல்லையே அப்படின்னு வேதனைப்படக்கூடிய thulam ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரண ரோண ருத்ர ஸ்தானத்தில் ராகு இருக்கார். நீங்கள் யாருக்கிட்ட போய் க்ளோஸாக பழகினாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். அந்த க்ளோஸாக போயிட்டு அட்வான்டேஜ் எடுத்தால் அதில் சிக்கல் வந்துடுது. இவங்க பெஸ்ட்டுன்னு நினச்சி பழகுவது போனால் அதுலேயும் பிரச்சனை. எந்த ரூபத்தில் எது ஆசைப்பட்டாலும் சரி நடக்கலை. ஒரு விஷயம் வந்து thulam ராசி அன்பர்களுக்கு சொல்லணும்னா எல்லா thulam ராசி அன்பர்களுக்குமே இது பொது செக் பண்ணி பாருங்கள். thulam ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் எந்த இடத்துலையுமே சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாதுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்களை நடத்தவும் முடியாது. ஏன்னா நான் வந்து இந்த வேலை அப்படிங்கிற வட்டத்துக்குள்ளே இருக்கேன். ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினச்சா கூட உங்களால் நினச்ச உங்களால் இருக்க முடியாது. குடும்பத்தில் இருந்தால் என்ன இந்த விஷயத்த தனிமரமாக என்னால் செய்ய முடியுமான்னு நினச்சா கூட செய்ய முடியாது. உங்களுக்கு வாழ்க்கையை உங்களுக்காகவே வாழ முடியாதுங்க. அவ்வளவு ஒரு கஷ்டமான வட்டத்துக்குள்ளே தான் இந்த thulam ராசி அன்பர்கள் இருக்காங்க. காரணம் என்னென்னா உங்களுக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம் வீடு, இது வந்து இரண்டாம் வீடு உங்களுக்கு செவ்வாய் பகவான். நீங்கள் ஒரு ஒருத்தர் மேலே யோசித்து தைரியமாக முடிவெடுத்தீங்கன்னா உடம்பு படுத்திடும். இல்லைன்னா வந்து கலஸ்திரஸ்தானம் செவ்வாய் வெளியே வெளியே போயிடும். உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி உங்களை விட்டு போயிடுவாங்க, உங்களை ஏமாற்றுவாங்க. ஒருத்தவங்க நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட பேசி பிரெயின் வாஷ் பண்ணி இவங்களை விட்டால் வேறு யாருமே இல்லை அப்படின்னு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளையும் உதறிட்டு நமக்கு க்ளோஸாக இருக்க நண்பர்களை கூட உதறிட்டு இவங்களை கை கொடுத்து ஹலோன்னு சொல்லும்போது நமக்கு தெரியும். அவங்க வந்து நீங்கள் யாருன்னு கேட்பாங்க. அந்த வலி இருக்குது பாருங்கள், அது அதிகமாக இந்த thulam ராசி அன்பர்கள் தான் அனுபவிச்சிருப்பாங்க. நீங்கள் வேணால் சொல்லுங்கள்.
அழாத thulam rasi அன்பர்கள் கிடையாது. கடன் இருந்தால் கூட அடைச்சிடலாம், பிரச்சனை இருக்கா சரி பண்ணிடலாம். ஒரு தவறு நடக்குது, இப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த தவறு நடக்குது அப்படின்னா உணர்ந்து தெரிந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். வேறு வழியே கிடையாது. ஏன்னா என்னுடைய தவறு செய்து நான் என்ன பண்ண முடியும், வேடிக்கை தான் பார்க்க முடியும். இவங்க தவறு செய்கிறாங்க. இதுவே ஒரு thulam rasi அன்பர்கள் ஒரு தவறு செய்கிறாங்கன்னா அந்த தவறுக்கான காரணம் என்னவா இருக்கும்? இவங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தவறுக்கு உறுதுணையாக இருக்காங்க. காரணம் என்னென்னா இந்த தவறை தூண்ட செய்கிறாங்களே, நீங்கள் தவறு பண்ண தூண்ட செய்கிறாங்க. இன்றைக்கி ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுக்கு காரணம் வீட்டில் சாப்பாடு கிடைக்கல, அதுதான் காரணம். அப்போது இந்த thulam rasi அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நிறைய கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கிறாங்களே. ஒரு தவறு பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான் நீங்கள் சாப்பிட மாட்டுறீங்க, எனக்கும் சாப்பாடு இல்லை அப்படின்னு பொறுக்க முடியும். அதற்கு பிறகு தவறான சில செயல்கள் தானாக நடக்குது. அப்படி thulam rasi அன்பர்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல நண்பர்கள், நல்ல நட்பு. அப்போது இவங்க நமக்கு உதவி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக கடன் வாங்கி கொடுத்து கையில் விலங்கு போடுற அளவுக்கு உங்களை கொண்டு போய் விட்டுட்டு இருப்பாங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டு எவ்வளவோ பிரச்சனை, என்னென்ன மாதிரியான ஒரு மனிதன் புது பிரச்சனையை அனுபவிக்க முடியுமோ மொத்த பிரச்சனையும் இந்த thulam rasi அன்பர்கள் பிரச்சனையை அனுபவிப்பாங்க. ஏன்னா புதுசு புதுசாக நிறைய பிரச்சனைகள், தலைவலி, கைவலி, கால் வலின்னு இது மாதிரி நிறைய புது புது பிரச்சனைகளை சந்திக்கிறதே இந்த thulam rasi அன்பர்கள் தான். மனவலி, மன அழுத்தத்தை வெளியில் சொல்லவே முடியாது. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகுதி, இதுக்கப்புறம் ஜூன் ஜூலைக்கு பிறகு டிசம்பர் வரைக்கும் இதற்கு ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு உறவு, ஒரு நட்பு வரப்போகுது. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். எவ்வளவோ நட்பு, எவ்வளவோ உறவு வந்துட்டு இருக்கும். அப்புறம் அடி வாங்குறதுக்கு என்கிட்ட உடம்புல சக்தியே இல்லைன்னு, நெஞ்சில் இடம் இல்லைன்னு சொல்லலாம். ஏமாற்றிட்டு போயிடுறாங்க பணத்தால், அன்பால். ஏன் என் பெயரை வைத்து கூட என்னுடைய பிஸ்னஸ் கூட ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. ஏதாவது வந்து சொந்த உறவுகளை கூட இப்போது யாருமே தெரியாதவங்க பண்ணால் கூட பரவாயில்லை, பிரச்சனையை பண்ணும்போது என் மனசு வலி இருக்குது பாருங்கள், முதுகில் குத்துற மாதிரி இருக்குது, நமக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூக்கால் குத்துற மாதிரி குத்துறாங்க பாருங்கள். அதுதான் வந்து உங்களால் தாங்க முடியல.
thulam rasi அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு முதன் முறையாக கேது பகவான் பதினொன்றாம் இடம் முப்பது வருஷம் கழித்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. இப்போ கிடைக்கக்கூடிய நட்பு உறவு உங்கள் வாழ்க்கையில் நிலைத்து இருக்கும். அடுத்து பதினெட்டு மாதத்தில் இது நடக்க போகுது. இந்த நேரம் உங்களுக்கு ஞானகரகன் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் உங்களை தட்டி உட்கார வச்சு நீங்கள் என்ன பிரச்சனை அப்படின்றது இல்லாமல் உங்கள் மனசை தொட்டு உங்களுக்கு ஒரு ஆனந்த பூங்காற்று கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான பரிசு உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படி ஒரு நல்ல பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாரு. அதற்கு பக்க பலமாக ராகு இருக்க போகிறாரு. ராகையை நல்லது பண்ண போகிறாரு. குரு பார்வை கிடைக்கிறதுனால அதையும் தாண்டி உண்மையிலேயே நமக்கு ப பலா பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. சனி பகவான் உங்களுக்கு ராகு கேது ஆறாம் இடத்துல வராரு. எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல பர்சனை, நல்ல வாய்ப்பை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னும் போது அதை பரிபூரணமாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தவறாக சொல்ல வரலைங்க. வாழ்க்கையில் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டு இருக்கட்டும், நமக்கு கிடைக்கிற ஒரு அட்வைஸாக கூட இருக்கட்டும், வாழ்க்கையில் நம்ம தூக்கி விடக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பாக கூட இருக்கட்டும், இல்லை நமக்கு லிஃப்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கூட இருக்கட்டும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையை உங்களுக்கு உண்டானதான உங்கள் வசமாக்கிக்கிங்க. ஏன்னா இதுக்கு அப்புறமா உங்களுக்காக வாழும் இந்த பிரபஞ்சத்துக்காக வாழ்ந்தால் போதும். துலாம் ராசிக்காரங்களே, நல்லது எப்பயாவது தான் நடக்கும். ஒன்பதில் குரு போனவனுக்கு ஒன்பதில் குரு வாழ்க்கை உங்களுக்கானது மட்டும் கிடையாது. உங்களுக்கு வரக்கூடிய உறவு உங்களுக்கானதாக நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்த பதிவில் ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கலாம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேங்க.